அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நாளைக்கு அதாவது எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை விடிய காலை நாலு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ள பெருந்துறை விஜயமங்கலம் டோல்கேட்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் கொங்கம்பாளையத்தில் அமைந்துள்ள அரசண்ணாமலை கோயிலுக்கு அந்த படிக்கட்டுகள் சீரமைக்கும் பணி வந்து அதற்கு படிக்கட்டுகள் சீரமைக்கும் பணி தொடங்க இருக்கின்றது. அதற்கான கால்கோள் விழா நாளைக்கு ஆரம்பமாகின்றது. வாய்ப்பு இருக்கவங்க, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. பொதுமக்களும் உண்மையான பக்தர்களும் சேர்ந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. அவர்களுக்கு நாமும் துணை இருப்போம். ஒன்று. ரெண்டாவது, நீங்களும் அந்த விழாவில் போய் பங்கு பெற்றீங்கன்னா மகிழ்ச்சி. நம்பர் ரெண்டு, மகாவிஷ்ணு அப்படின்ற ஒரு கேரக்டர் ஒரு ரெண்டு மூணு நாளாக பரபரப்பாக பேசப்படுது. ரெண்டு மூணு பேர் கூட கமெண்ட் போட்டிருந்தாங்க, அவர் என்ன தப்பாக பேசினாரு, நான் பார்த்தேன் வீடியோன்னு சொல்லிட்டு. அவர் முதல் விஷயம் வந்து அவரை கூப்பிட்டதே தப்பு. இப்போ இன்னொரு வீடியோ பார்த்தேன், ஒரு லட்ச ரூபா அந்த ஸ்கூலுக்கு தரேன் இருக்காங்க. இந்த எருமாடுங்களும் இந்த அந்த ஸ்கூல் டீச்சர்ஸும் எருமா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இவனை பேச கூப்பிட்ருக்காங்க. ஒரு லட்ச ரூபா ஏன் கொடுக்கணும்? ரெண்டாவது, யார் இவரை வந்து இவர் இவரை வந்து அழைத்தது? அவங்க வந்து அந்த எச்எம் பொய் சொல்கிறாங்க. தந்தி டிவியோடைய இன்டர்வியூவில் வந்து எச்எம் பொய் சொல்கிறாங்க தமிழ். அப்போது சிஇஓ டிஓவோட பர்மிஷன் இல்லாமல் நடந்திருக்காது. அப்போ எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணணும். இது வந்து சிலர் கேட்குறாங்க, முஸ்லீம் கிறிஸ்டின் ஸ்கூலாக நடக்குது. ஏ, எங்கே நடந்தாலும் தப்பு தப்பு தான். ஏன் நீ ஏன் ஏன் ஜாதி மதத்தை போய் பிள்ளைங்களுக்கு வந்து டீச் பண்ண பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணிட்டுருக்கீங்க? அது அதாக இருக்கட்டுமே. அதுக்கு அது முஸ்லீம்னா என்னன்னு தெரியாது, கிறிஸ்துவனா என்னன்னு தெரியாது. அது ஏதோ இந்து சாமி கும்பிட்டா இந்து இந்துன்னு நினச்சிருக்கோம், குரான் ஓதுனா முஸ்லீம் நினச்சிருக்கோம். ஜாதி இந்த மதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் ஏன் வந்து பம்ப் பண்ணிட்டுருக்கீங்க? இந்த பூ பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் அதெல்லாம் அது பேசுகிற இடம் அது கிடையாது. இது கர்மா எல்லாம் பேசுகிற இடம் அது இடம் அது கிடையாது. நீ எப்படி நல்லா மார்க் வாங்கணும், ஏன் படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாதான் அது வந்து மோட்டிவேஷனாக ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக இருக்க முடியும். அதை விட்டு முட்டாள் மாதிரி கிறுக்குத்தனமாக பேசிட்டு ஒரு ஆசிரியர் கேட்குறார், நீ வந்து ஊனமாக பிறப்ப அவன் சொல்கிறான், நீ போன ஜென்மத்தில் பாவம் பண்ணி தான் இந்த ஜென்மத்தில் ஊனமாக பிறப்பன்ட்டு. அப்போ அங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரு கண் தெரியாதவர் ஊனமாக இருக்கின்றார், அவர் மாற்றுத்திறனாளியாக இருக்கின்றார். அப்போ அவர் கேட்பாரா கேட்க மாட்டாரா? அப்போ நான் என்ன என்ன அப்போ அவர் நினைப்பாங்க, அந்த பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாம் அவர் பார்க்கும்போது, ஓ நம்ம டீச்சர் வந்து போன ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருக்கா, அதான் இந்த ஆள் வந்து குருடனாக இருக்கான், அதான் இவன் நொண்டியாக இருக்கான், இவன் செவிட்டு பயலாக இருக்கான். இது போல தானே அசிங்கமாக நம்முடைய குருவை நினைக்க தோணும். அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்கிறாரு, நல்லா நல்லா பே நல்லா போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போட்டு என்ன சொல்கிறான், நீ வந்து சிஇஓட அறிவாளியா, மாவட்ட கல்வித்துறை அதிகாரியோட நீ அறிவாளியான்னு கேட்குற. இவன் யார் முட்டா பொறுக்கி நாய் வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரை போய் நீ அறிவாளியா அறிவாளி இல்லையான்னு கேட்கறதுக்கு இவன் இன்டர்வியூ பண்ணல உட்காந்துருக்கான். திமுரோட உச்சக்கட்டம். ஹிந்து, நான் வந்து விஸ்வ இந்து பரிஷத் வட தமிழக தலைவர், ஆர்எஸ்எஸ் உடைய முதன்மையான அமைப்பு, இதெல்லாம் ஓரம் வச்சிருவேன். இதில் தப்புனா தப்பு, எவன் பண்ணாலும் தப்பு, சொக்கலிங்க தப்பு பண்ணால் தப்பு. எனக்கு நாளைக்கு எனக்கு சங்கம் should not come for any support. இவன் வந்து ஒரு ஒரு உதவாக்கிற அவன் சொல்கிறான் வந்து அந்த, அதாவது நான் வந்து நானும் படிச்சிருக்கேன், விந்தணு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதை வந்து சேமித்து நெத்திக்கு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கான். கொண்டு வந்தால் அது வந்து பெரிய விஷயம். அந்த வீடியோ பார்த்தேன், இவனை மாதிரி முட்டாள் பொறுக்கி லூசு அயோக்கிய போய் அவனுமே இருக்க முடியாது. அது மிஷன் இம்பாசிபிள். அது அது மாதிரி சிஸ்டமே கிடையாது. நம்ம உடம்பு அப்படி கிடையாது. அதுக்கு வந்து ஒரே ஒரு வெண்ட்டு தான், அது யூரின் போகிற வழியாக தான் அது போக முடியுமா ஒழிய, அதை கொண்டு போய் வந்து நான் நெத்திக்கு புருவ மத்தியில் நிறுத்துவேன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான். அவன் வந்து தன்னை வந்து உண்மையிலே நல்ல மனநல மருத்துவர்கிட்ட அவனை கூட்டு போகணும். அப்படிப்பட்ட நாய்க்கெல்லாம் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணாதீங்க. நீங்கள் பாதியை பார்த்துட்டு பாதியை பேசாதீங்க. இன்ஃபேக்ட் வந்து அவரால் பாதிக்கப்பட்ட ஒரு ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என் என் பொண்ணும் என் மாப்பிள்ளை வந்து அவங்க வீட்டு மாப்பிள்ளை வந்து அவரோட ஃபாலோயர், ரெண்டு பேரும் ஒன்றா படக்கூடாது, விந்தணுவை வந்து நீ சேமித்து வைக்கணும்னு சொல்லிட்டாங்கன்ட்டு ரெண்டு பேரும் படுக்கிறதே இல்லை, சின்ன வயசு பிள்ளைகள். இவங்க பொண்ணை வந்து அவங்க பொண்ணுக்காக அவங்க அம்மா சொல்கிறாங்க, இது மாதிரி நடந்திருக்கு சார், நீங்கள் போட்ட வீடியோ எனக்கு மகிழ்ச்சி. எனக்கு ஒரு எனக்கு வந்து ஒரு ஒரு வாடிக்கையாளர் அவங்க எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க, ரொம்ப தைரியமாக பேசுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஒரு பக்கம் பார்த்து எதுவுமே கதை பேசாதீங்க. கிறுக்கு பையெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு லூசு பையன், மென்டலு, கிறுக்கு பையன், அயோக்கிய பையெல்லாம் வந்து இந்து மதத்தை காப்பாற்றுற அளவுக்கு இந்து மதம் மோசமாக இல்லை. இது இந்துவோ இஸ்லாமோ கிறிஸ்துவமோ எந்த பள்ளியில் எந்த ம மதத்தினர் இந்த தவறு பண்ணாலும் அவர்களை செருப்பால் அடிக்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இங்கே வந்து ஆடியோ வீடியோட இவனுடைய எல்லா விஷயங்களும் வெளில வந்தாலும் அவன் மாட்டிக்கிட்டான். நீங்கள் கிறிஸ்டின் ஸ்கூலில் இருந்தாலும் இதே போல் நான் வந்து கண்டனம் தெரிவிப்பேன், அது முஸ்லீம் ஸ்கூலாக இருந்தால் இதே போல் கண்டனம் தெரிவிப்பேன். அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயத்தை நீங்கள் பள்ளிக்கு கொண்டு போகக்கூடாது. அது வந்து நீ வந்து சிஇஓட பெரிய ஆளா பெரிய அறிவாளியான ஒருத்தன் கேட்குறானா, அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய வந்து திருட்டுத்தனம். சிஇஓ இவன் இவன் யார் அதை கேட்குறதுக்கு? எனக்கு அது நெஞ்சு பொறுக்கல இவனுடைய அந்த திரும்ப திரும்ப அந்த வீடியோ பார்த்தப்போ. அண்டு இவனெல்லாம் வந்து பொறுத்த பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஒரு பெஸ்ட்டு ஒரு தண்டனை இவனுக்கு வாங்கி கொடுக்கணும். இது போல் விஷயங்கள் இன்னொரு முறை தமிழக கல்வித்துறை வந்து நடக்கக்கூடாது. இதை வந்து இது போன்ற ஆட்களுக்கு இது போல் ஈனப்பிறவிக்கெல்லாம் யாருமே சப்போர்ட் பண்ண, இவன் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் பிரித்து பண்ணாமல் அவன் ஒரு ஃப்ராடு, அவ்வளோதான். ஃப்ராடை ஃப்ராடாக டீல் பண்ணுங்கள். அவனுக்கு மத சாயங்கள் பூசாதீங்க, ஜாதி சாயங்கள் பூசாதீங்க. அவன் இன்ஃபேக்ட் வந்து நிறைய சரி அதை நம்ம டைம் வேஸ்ட் பண்ண யூஸ்லெஸ் சொல்ல வந்து நீங்கள் கமெண்ட் போட்டாலும் அதை நான் போட்டிருக்கேன். அவனெலாம் வந்து தட்டி விட்டுட்டு போயிட்டே போயிருங்க. அவன் வந்து எங்கள் தலைவன் தானே தலைவன் சீமான் சொன்ன மாதிரி அந்த பிசுறு ரெண்டு மூணு பிசுறுல இவன் ஒரு பிசுறு போட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இவன் யாருன்னு தெரியாது, ரெண்டு நாள் முன்னாடி தான் அவன் சீன்லேயே வந்திருக்கான். பட் ஆனால் வந்து இவ்வளோ கேடுகட்ட வேலையை பண்ணியிருக்கான்றது எனக்கு தெரியாமல் போனது வந்து பெரிய ஆச்சரியம் தான். இல்லைன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கலாம். அண்டு நேற்று பார்த்தீங்கன்னா நான் வந்து லோன்லி டிரைவிங்கு பாண்டிச்சேரியிலேருந்து சென்னைக்கு வரேன். ஒழுங்காக வண்டி ஓட்டிருக்கேன். திடீர்னு ஒருத்தன் வந்தான் பக்கத்தில் ஒரு டிராஃபிக் ஏரியாவில் சென்னைக்கு உள்ளே வந்துட்டேன். என்ன கார் வச்சுருந்தா பெரிய மயிரா பெரிய பருப்பான்னு ஒரு நாலஞ்சு கெட்ட வார்த்தைகள்லாம் சொன்னேன். எனக்கு நான் வந்து ஜன்னலை இறக்குனேன். ஏதோ ரெண்டு மூணு சென்னைக்கே ஒன்று கெட்ட வார்த்தைலாம் சொல்லி இப்படி ஒதுக்கி வண்டி ஓட்டுற, நாங்களாம் வண்டி ஓட்ட போனோம் பிளாட்ஃபார்மில் ஓட்டணுமா கேட்டேன். ஆக்சுவலாக அவன் திட்ட வேண்டிய ஆள், அவன் முன்னாடி போன ஆள். நான் ஒரே லைனில் வந்து சென்ட்ரல் லைனில் வந்து நான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். நான் எங்கேயும் லெஃப்ட்டு போகல ரைட்டு போகல. எனக்கு அவன் மேலே கோவம் இல்லை. இல்லை லூசு பையன் மாதிரி பேசாதடா போடா, நான் இருக்கிற டென்ஷனில் வந்து இறங்க அடிச்சிடுவேன் போடா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறேன். எங்கே அடிச்சிடுவா அடிச்சிடுவேன், ஏய் போடா கிறுக்க மாதிரி பண்ணாத வந்து ஆள் தெரியாமல் பேசியிருக்கா, போய் போய் தொலையா போடா அப்படின்னு திட்டிகிட்டே போயிட்டு இருந்தான். நான் எனக்கு நல்லா தெரியுது எந்த ஹைப்ரிடு முன்னாடி போன வண்டி ஹைப்ரிடு, அதுவும் வெள்ளை என்னோடது வெள்ளை. அவன் ஒரு வேளை அந்த வண்டிக்காரன் பண்ண தப்பை வந்து நம்மகிட்ட சொல்லணும்னு தெரியும். நான் வந்து I am sure நான் அந்த தப்பை பண்ணல. நான் நேற்று ஆரம்பிச்சது. இன்னைக்கு காலைல வந்து என் ஃபோன் மேலே ஒரு டமால்னு வந்து ஒரு எண்ணெய் பாட்டில் எண்ணெய் எடுக்கிற ஒரு ஒரு திங் ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு பொருள் எடுக்கும்போது அந்த எண்ணெய் பாட்டில் முன்னாடி இருந்த பிளாஸ்டிக் எண்ணெய் பாட்டில் டமால்னு ஃபோன் கீழே இருந்தது, ஃபோன் மேலே விழுந்தது. மூணாவது வந்து வீடு வீட்டுக்கு அப்பப்போ ஏதாவது பாம்பு வரும். இன்றைக்கி கரெக்டாக நல்ல பாம்பு, அது ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ், அது ஒரு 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 இரிட்டேட்டிங் டைமிங் டைமிங்கில் வந்து அது ஒரு இரிட்டேட் பண்ணிட்டு போச்சு. அடுத்தது வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்தாங்கன்னு ஒரு சேர் எடுக்கிறேன், இருட்டில் இருந்தது. அதில் பார்த்தா என் பையன் ஒரு மூணு லட்ச ரூபா ஒரு ஒரு லேப்டாப் வச்சுருந்தான், அது டமால் கீழே வந்தது. நாலாவது வந்து அதுக்கு அடுத்தது வந்து என்னுடைய இந்த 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 கண்ணாடி வந்து நான் தரையில் வச்சுட்டு தான் தூங்கிட்டு இருக்கேன். என் பையன் ஏதோ தேடுறேன்ட்டு அது மேலே மிதிச்சிட்டான். அப்புறம் சோப்பு தவறுச்சு, கார் கீ தவறுச்சு. சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பாடு தவறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து ஒரு ஒரு சாப்பாடு கவலம் எடுக்கும்போது அதுலேருந்து ஒரு கொஞ்சம் சாதம் கீழே கொட்டுச்சு. அதாவது அந்த ஒருத்தன் வந்து நம்மளை திட்டிட்டு போகிறான். நம்ம தப்பு பண்ணோம் பண்ணலன்றது ஒரு விஷயம் ஒரு பக்கம். நான் தப்பு பண்ணலன்னு எனக்கு நல்லா தெரியும், ஷுவராக தெரியும். நான் அது மாதிரி பண்ண மாட்டேன், பண்ணால் சாரின்னு சொல்லிட்டு போகிறேன். அவனை திரும்ப வந்து போடா லூசு மாதிரி பேசாதான்னு சொன்னதுக்கான விளைவுகளா இதெல்லாம் அப்படின்றது ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயங்கள். அப்புறம் வந்து ஆனால் என்ன பியூட்டினா, பாம்பு யாரையும் கடிக்கலை, மொபைல் உடையலை, ஐப்ப அந்த மேக் புக்கும் உடையலை, கண்ணாடி உடையில போன உடனே உடனே மாற்றி இது சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அது அப்படியே வளைஞ்சு போச்சு, டைட்டானியம் மெட்டீரியல்னால உடனே சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாமே வந்து ஏதோ நடந்திருக்கு, ஆனால் எதுவுமே கெடுதலாக நடக்கலைன்றது ஒரு மகிழ்ச்சி. அப்போ நேற்றைய சம்பவத்தோட தொடர்ச்சி தான் இதுவோ அப்படின்னு ஒரு ஐயப்பாடோட இன்னி நாளை முழு நிறைவு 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 செய்கிறேன்னு நினைக்கிறேன். இது அடுத்ததாக நாளைக்கு பெரியபாளையம் பவானியம்மன் அன்னப்பிரசாத நிகழ்வு, அது எட்டு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆஸ் இப்போ இதுக்கு முன்னாடி போட்ட மாதிரி நாளைக்கு கூட்டம் அதிகம் வரும்னால அங்கே போடாமல் அந்த மசூதி பக்கத்தில், அதாவது பிடிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் அது போடப்படுது. ஸோ அது அங்கே இருக்கவங்க அதில் பங்கு பெற்று பயனடை பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாலண்டியர்ஸும் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஐந்தாவது இடும்பாவனம் கார்த்திக்னு நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தர் ஒருத்தர் என்ன பொறுப்பில் இருக்கார். அவருடைய ட்விட்டர் வந்து யாரோ எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என் தலைவன் வந்து சொல்லியிருக்கான், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே தமிழ்நாடு அரசு முத்திரையில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரம் இருக்குது, அதை எடுத்துகிட்டு திருவள்ளுவர் திருவள்ளுவருடைய படம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வைப்போம், என் தலைவன் சொல்லியிருக்கான். நான் அதை அதை சொல்லிட்டு அது ஒரு கவ ஒரு இது போட்டிருந்தார், ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். நான் இது வரைக்கும் நான் வந்து அரசியல் பேசலை, ஆனால் இப்போ சொல்கிறேன் நான், நீங்கள் என்றைக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரத்தையே நீங்கள் வந்து எம்பளத்துலேருந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் கட்சி இனிமேல் ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது. கட்சி எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரியாது. அது அது வந்து ஆண்டாள் குறித்து நீங்களும் உங்களுடைய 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 தலைவர் இந்த சூப்பர் மேன், அதாவது ஆமக்கரி A K ninety four A K one nought ஃபோர்லாம் சுட்ட அதில் பயிற்சி பெற்ற திரு சீமானவர்களும் தலைனா கூட தமிழ்நாட்டில் நீங்கள் எம்எல்ஏ கவுன்சில் ஜெயிக்க முடியாது. நீங்கள் நினச்சி நீங்கள் ஒரு கால் திமுக எதிராக இருந்து நீங்கள் பிஜேபி, காங்கிரஸ், ஏடிஎம்கே, விடுதலை சிறுத்தைகள், பாமக, வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், மதிமுக, தேமுதிக எல்லா கட்சியும் சேர்ந்துன்னா கூட எல்லா கட்சியும் ஜெயிக்கலாம், நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. You mark my words. அப்புறம் என்னுடைய நண்பர் கிரின்னு எங்கள் டீமை சேர்ந்தவர், மிக சிறப்பான மிக நேர்மையான ஒரு மனிதர், மிக அற்புதமான மனிதர், திருக்கழுக்குன்றத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு நல்ல வேலையை விட்டுட்டு அவங்க தம்பி ஒரு ஆயில் மில் வச்சுருக்காரு, அதாவது வந்து செக்கு எண்ணெய், அந்த பிஸ்னஸ்க்கு அவரும் வந்துட்டார். உங்களுக்கு அந்த திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னையில் ஏதாவது நல்ல சுத்தமான செக்கு எண்ணெய் வேணும்னா அதுக்கான number double nine five two four three four three four five, தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தைந்து. அவர் பேர் கிரி, அவரை தொடர்பு கொள்ளுங்கள். அவர் தான் சுப்பையா ஜீவ சமாதியை பார்த்துக்கிறாரு. ரொம்ப நல்ல மனிதர், ரொம்ப அறிவாளி. எங்கள் டீம்லேயே வந்து ஒரு வேறு லெவல்லேருந்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அவர் அவர் பெரிய லெவலில் வெற்றி பெற அன்பான வாழ்த்துக்கள். அப்புறம் கோட்டு படம் கொஞ்சம் பார்த்தேன். ஏன்னா இளைய தளபதி அடுத்த சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சொன்னதுன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, நானும் அதை நம்பிட்டேன். இந்த கோட்டு படத்தை வந்து இந்த கதையே தலைவனால் ஒழுங்காக தேர்ந்தெடுக்கலாம், இவர் எங்கே சிஎம் ஆக போகிறாரு? அப்போ மக்கள் மனசை புரிஞ்சுக்கல. அப்போது ஏற்கனவே ஆடு வந்து பிரியாணி போட்ட மாதிரி இந்த கோட்டுக்கு பிரியாணி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தலைவன் வரட்டும் அரசியலுக்கு.
விஜய் இன்னும் தமிழ்நாடு மக்களை புரிஞ்சிக்கல. இங்கே வந்து ஒரு எம்ஜிஆர் தான், இன்னொரு எம்ஜிஆர் வர முடியாது. அவர் எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் பிளான் பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு நடிகராக உருவாக்கி நிறைய பணம் சம்பாதிச்சார். அந்த பணத்தை இழப்பார்னு நினைக்கிறேன். ஏன் இழக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அவர் நடிக்க போகிறது தான் நல்லது. அதுதான் நாட்டுக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது, அவர் வீட்டுக்கும் நல்லது. அண்டு எயித்து பாயிண்ட் வந்து இந்த ஜிசிசி கம்பெனின்னு சொல்லியிருந்தோம், ஒரு இபி ப்ராப்ளத்தில் ஒரு விவசாய மிரட்டினது. ஜிசிசின்றது வந்து இபியோடைய துணை நிறுவனம். ஆக்சுவலாக ம மகா இன்ஜினியரிங் தான் அந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அந்த குற்றச்சாட்டு மகா இன்ஜினியரிங் சேரும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒன்பதாவது வந்து மரத்தில் வந்து ஆணி அடித்து அந்த செப்டி டேங்க்கு ஏதோ நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டிருப்பாங்க, டியூஷன் டியூஷன் சென்டர் எல்லாமே. அப்படி இருந்ததுன்னா அது கிழிச்சு போட்டுருங்க. தகரமாக இருந்தால் கூட கிழிச்சு குப்பையில் போட்டுருங்க. அந்த ஆணியை பிடிங்கிடுங்க. மரத்துக்கு நம்ம தண்டனை கொடுக்கக்கூடாது. நான் சமீபத்தில் ஒரு நூற்றி ஐம்பது மரங்கள் அந்த வேலையை பண்ணேன். ஒரு நண்பர் என்கிட்ட ஒரு ஒரு ஆறு வருஷம் முன்னாடி சொன்னார். அவர் பார்க்கும்போதெல்லாம் சொல்ல, சொக்கலிங்க நீங்கள் எதாவது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை ஏன் உங்கள் டீம் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஸோ நானும் என்னுடைய நண்பர், என்னோட அதாவது உலகத்தின் தலை சிறந்த ஃபார்முலா ஒன் கார் ரேஸரான அல்லி விழாவின் கல்யாண சுந்தரமும் சேர்ந்து அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். நீங்களும் எங்கேயாவது மரத்தில் ஆணியை அடித்து ஒரு விளம்பரப்படுத்தினாங்கன்னா அதை பிரித்து போட்டுருங்க. ஆணியை மறக்காமல் அங்கேருந்து பிடுங்கி போட்டுருங்க. மரத்தை காப்போம். அண்டு ஒரு இது ஆக்சுவலாக நான் பொதுவாக யாரை பற்றியும் பேச மாட்டேன். இது ஒரு ஒரு வாடிக்கையாளர். இன்ஃபேக்ட் அவங்க அவங்க திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. எந்த ஊர்லாம் வேண்டாம். ஃபோன் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, சார் இது மாதிரி ஒரு ஒரு வெளிநாட்டில் ஒரு ஊர் சொல்லி அந்த அந்த கம்பெனியோட ஓனர் வந்து உங்களுக்கு சீனியர், உங்களுக்கு ரெண்டு வருஷம் சீனியரு, உங்கள் கூட படித்தவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம், அவர் என் கூட படித்தவர், நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்டு, உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். அப்புறம் அவங்க சொல்கிறாங்க வந்து இது மாதிரி என் கணவருக்கும் அவருக்கும் ஒரு பண டிஸ்பியூட்டு, என் கணவர் மேலே ஒரு போலீஸ் கேஸ் கொடுக்கப்பட்டு இப்போ வந்து கோர்ட்டில் இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் என்னம்மா பண்ணணுன்னு கேட்டேன். நீங்கள் கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லி அந்த கேஸை வித்ட்ரா பண்ணி என் கணவரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. சரி, அவங்க மதிப்புக்குரிய ஒரு பெண்மணி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது அந்த என் நண்பனுக்கு கூப்பிட்டேன். அவர் எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் சீனியர், ரொம்ப நல்லா மரியாதைக்குரிய ஒரு மனிதர், பட்டுக்கோட்டையை சேர்ந்தவர். உடனே அவரும் ஒரு நிமிஷம் ஜாலியாக பேசிட்டு அப்புறம் நான் கேட்டேன், ஆனால் நான் யாருக்கும் சப்போர்ட்லாம் பண்ணல, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் சொன்ன என்ன பேர், நம்ம ஆஸ் யூஷுவல் ரமேஷ்னு வச்சுப்போம், நம்ம ரமேஷ் பிடிச்ச பேர். அந்த ரமேஷ்ன்றவர் வந்து என்கிட்ட வேலை பார்த்தார். அப்போ இது புனை பேர், உடனே ரமேஷ்ன்றவங்களாம் கோவப்பட்டு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க. ரமேஷ்ன்றவர் வந்து என்கிட்ட வேலை பார்த்தாரு, அதுக்கப்புறம் வேலையை விட்டு போயிட்டார்.
எங்கள் நிறுவனத்துடைய வேலையாட்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் அந்த பேங்க்கில் இருந்திருக்கு, எங்கள் டீட்டெயில் இருந்திருக்கு. பை ஓவர் சைட்டு எங்கள் நிறுவனத்துக்கு வர வேண்டிய இருபத்தஞ்சாயிரம் டாலர் வந்து அவரோட பணம் அவரோட அக்கௌண்ட்டுக்கு போயிடுது. போட்டோ வந்து அவங்களுடைய அவங்க ரொம்ப நெருக்கமான ஒரு சப்ளையர் தான் த்ரூ பேங்க் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த டிரான்சாக்ஷன்லாம் சில டிரான்சாக்ஷன் அவங்க வந்து எம்ப்ளாயீஸ்க்கு டைரெக்டாகவும் பண்ணுவாங்க போல் இருக்கு, லீகலாக உட்ப லீகலாக அதாவது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு. சரி பண்ணியாச்சுன்னு உடனே என்ன ஆகுதுன்னா, அப்போ அந்த அந்த நபர் ஃபோன் பண்ணி இது மாதிரி பாஸ் மாதிரி நான் அந்த பணம் போடணும்னு தப்பாக போட்டுட்டேன், உங்கள் எம்ப்ளாய்க்கு தான் போட்டிருக்கேன், தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் கேட்டு வாங்கிடுங்க, இல்லை ரிவர்ஸ் பண்ண சொல்லுங்கள், நான் மறுபடியும் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் சொன்ன அவன் போய் ஒரு வேலையை விட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சு, சரி இருந்தாலும் நான் கேட்குறேன்னு சொல்லி அவனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ண உடனே நம்பால் நான் சொல்கிறேன், நம்ம வேண்டப்பட்டவன், அது எப்படி நான் கொடுப்பேன், அது கடவுள் எனக்கு வந்து பேங்க்கில் டைரெக்டாக கொடுத்துருக்காரு, அது வரப்பிரசாதம் கொடை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு, நான் எப்படி உனக்கு திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பூந்து விளையாடிருக்காரு. இருபத்தஞ்சாயிரம் டாலர்னா சும்மாவா, விளையாடிட்டு அது ஒரு பைசா இல்லாமல் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டார். இப்போ வந்து நான் கேஸை வித்ட்ரா பண்ணால் அந்த அந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள் அப்படி கிடையாது. இப்போ இந்த நாடே அந்த கேஸை நடத்திக்கும், ஏன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸாக அது பார்க்கப்படுது. அப்போது இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இப்போ அது என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. நம்ம நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது போல் யாராவது அக்கௌண்ட்டில் எவனாவது பணம் நமக்கு வந்துச்சுன்னா அதை தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க அந்த பணத்தை. சில டாப் அப்லாம் பண்ணும்போது எனக்கு தெரியும், நம்ம நம்பருக்கு போடுறதுக்கு இன்னொரு நம்பருக்கு போட்டுருவாங்க, இல்லை இன்னொரு அவங்க நம்பர் போடுறதுக்கு என் நம்பர் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், உடனே ஃபோன் பண்ணி எனக்கு நானூறுரூவா அனுப்புங்க ஐநூறுரூவா அனுப்புங்கலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இது போல் எதாவது நடந்ததுன்னா தயவுசெய்து வந்து மற்றவங்க பணத்தை நம்ம என்ஜாய் பண்ண வேணாம், அதை உடனே திருப்பி கொடுத்துருங்க. அது உங்கள் குடும்பத்தை வாழ வைக்காது. அப்புறம் நாளைக்கு வந்து யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது. அண்டு கடைசியான ஒரு விஷயம், பதினொன்றாவது விஷயம், இந்த யூடியூப்பால் பெரிய பாதிப்பு தமிழ்நாட்டில் நான் பார்க்குறேன். யூடியூப் ஜோதிடம், யூடியூப் வாஸ்து, யூடியூப் வந்து நியூமராலஜி, எல்லா பெண்களும், அதாவது குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அந்த அறகுறையாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா இவங்களே புள்ளி வச்சு இவங்களே கனெக்ட் பண்ணி அவங்களுடைய குடும்பத்தை சீரழிச்சிட்ருக்காங்க. இதனால எவ்வளோ குடும்பம் வந்து நடுத்தருக்கு வரப்போகுதுன்னு தெரில. இது வந்து முழுக்க முழுக்க இந்த பெண்களுக்கு தான், இந்த இந்த பெண்கள் மேலே தான் இந்த குற்றச்சாட்டை நான் சொல்லுவேன். தொண்ணூறு பேர் பெண்கள்லாம் பத்து ஆண்களும் இந்த அடக்கமாக இருக்கலாம், பத்து பர்சன்ட். ஸோ இந்த வேண்டாம், நமக்கு வந்து அந்த தொழில் வேண்டாம். அது எவனோ பா அது ஒரு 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 நெகட்டிவ் கர்மா சம்மந்தப்பட்டது, அதை அவங்க பார்த்துட்டோம், நமக்கு வேணாம். தயவுசெய்து அந்த அதை அதுக்குள்ளே போகாதீங்கிறது என் தாழ்மையான கருத்து.
அப்புறம் பெண்களுக்கு வந்து பிடிவாதம் கூடாது. இது my humble request. அப்போ ஆண்களுக்கு பிடிவாதம் இருக்கலாம், நான் சொல்லலை. ஆண்களுக்கு பிடிவாதம் தானே அந்த பெண் மட்டும் தான் பாதிக்கப்படுவா. அந்த பெண்களுக்கு பிடிவாதம்னா அந்த குடும்பமே பாதிக்கப்படும், ஒட்டுமொத்த சமுதாயமே பாதிக்கப்படும். ஸோ பெண்கள் பிடிவாதம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நிறைய விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது பார்க்குறேன், பிடிவாதம்னா டு the core பிடிவாதம், நான் வச்சது தான் சட்டம் அப்படின்றது தப்பு. கணவரை அடக்கி ஆள முற்படாதீர்கள். கணவனை கணவனாக நடத்துங்கள், கண்ணியமாக நடத்துங்கள். அவனை அடிமையாக நடத்தாதீங்க, அவனை முட்டாளாக நடத்தாதீங்க, அவனை அவன் குடும்பத்திலேருந்து பிரிக்காதீங்க, அவன் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கிட்ட அவன் பேசுறதை தடுக்காதீங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருந்து உங்கள் கணவரை ஒரு பேரிகேட் போட்டு தடுக்க தடுக்க உங்களுடைய பிள்ளைகள் பாதிக்கும். இதில் எந்த ஒரு சொல்யூஷனும் இதுக்கு மேலே கிடையாது. அண்ட் அதே போல் சில பெண்கள் நான் பார்க்குறேன், தங்களுடைய குழந்தைக்கு வந்து ஹைப்பர், இப்போ நிறைய பேர் வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காங்க, துரு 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 துருன்னு இருப்பாங்க. அதே போல் சில குழந்தைகளுக்கு ஆட்டிசம் நான் ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன். அதை வந்து விவரம் தெரிஞ்சவங்க அந்த பெண்கள்கிட்ட சொல்லும்போது அவங்க ஒத்துக்கிறது இல்லை. அதுலேயும் குறிப்பாக நான் வந்து சமீபத்தில் மட்டும் ஒரு மூணு மாதத்தில் ஒரு பத்து பேரை பார்த்துருப்பேன். அது கடவுள் பார்த்துப்பாரு, பெருமாள் பார்த்துப்பாரு, சமயபுரம் மாரியாத்தா பார்த்துப்பா. இப்போ நான் கேட்குறேன் வந்து சமயபுரம் மாரியாத்தா உனக்கு பணம் இல்லை, அவளை பணத்தை கொடுத்துருவாளா? நீ வேலை பார்த்தா தானே உனக்கு சம்பளம் கிடைக்கும், நீ உழைச்சா தானே சம்பளம் கிடைக்கும். அதே போல் இது வந்து யாரோ சொல்கிறாங்கன்னா அவன் வந்து டாக்டர் கிடையாது, போய் ஒரு நல்ல டாக்டரை பார்க்க தான் புத்திசாலித்தனம். ஏன்னா ஆட்டிசம் என்ற ஒரு ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரெண்டாக பிரிக்கணும். தீர்க்க முடியும், தீர்க்க முடியாது. அந்த நோயை குணப்படுத்த முடியும், குணப்படுத்த முடியாது. குணப்படுத்தவே முடியாதான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பார்டரில் இருக்கிறது கொஞ்சம் ஜீரோவில் இருக்கிறதெல்லாம் தூக்கி விட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து நூறு இரநூறுக்கு போய்டும் மார்க்கு, சூப்பராக ஆகிடுவாங்க. ஸோ நம்ம ஆர்டிசம்னா நம்ம குழந்தை மென்டல்னு சொல்லுவாங்களோன்னு நினச்சி நீங்களே உங்களை சுருக்காதீங்க. உங்களுக்கு கடவுள் வந்து யாருக்குமே இல்லாத டேலண்ட்ஸை அந்த பர்டிகுலர் குழந்தைக்கு வந்து வரமாக கொடுத்து அந்த குழந்தையை உருவாக்கியிருக்காரு. ஸோ குணப்படுத்தாத குழந்தைக்கு வந்து நான் இப்போ இங்கே என்கிட்ட இப்போ நான் ஆன்சர் சொல்லலை நான். ஆனால் குணப்படுத்தக்கூடிய குழந்தைக்கு வந்து ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் கூர்ந்து ஒரு சீரியஸான விஷயமா எடுத்து செயல்பட்டால் சிறப்பாக இருப்பீங்க. பிடிவாதம் வேண்டாம். அந்த லூசுத்தனமாக அந்த ஜோசியம் ப கற்றுக்கிறேன், சும்மா தானே இருக்கேன் வீட்டில், நீங்கள் கற்றுங்க. ஷேர் மார்க் ஷேர் பிஸ்னஸை பற்றி கற்றுங்க, இது பற்றி கற்றுங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை கற்றுங்க. அதெல்லாம் தவறு கிடையாது. ஒரு உணவு தொழிற்சாலை எப்படி நடத்துதுன்னு கற்றுங்க, ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எப்படி நடத்துதுன்னு கற்றுங்க, அதெல்லாம் கற்றுங்க. ரொம்ப வீட்டில் இருந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு படம் போட்டு நடந்துடும் அப்படின்னு சொன்னால் இங்கே யாரும் கடவுள் இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயம் தான் நான் திரும்ப திரும்ப நான் புரிஞ்சுட்ட விஷயம் சொல்கிறேன். டூ குட் பி குட், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து எதை செய்றியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். இந்த இந்த சொல்லக்கூடிய ஜோதிடமோ வாஸ்து நியூமராலஜிலாம் அப்பாற்பட்டு ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னா நல்லதை செய், நல்லதை பார், நல்லதை கேள், நல்லதை கொடு, நல்லதே நடக்கும்.
இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் சின்ன விஷயம்தான். ஒரு முறை ரஷ்யாவுடைய புகழ்பெற்ற எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் வந்து ஒரு திடீர்னு வந்து ஒரு ஒரு பூங்காவுக்கு போகிறார். போய் அவர் அந்த ரம்மியமாக அந்த பூங்கா இருந்ததை பார்த்து கோட்டெலாம் போட்டு ரசித்து அந்த பூங்காவை ரசித்து கொண்டாடிட்டு இருக்கார் அந்த அந்த நேரத்தை. திடீர்னு ஒரு குழந்தை ஒரு பந்தோடு வருது. அங்கிள், நான் உங்க கூட விளையாட ஆசைப்பட்றேன், என் கூட கொஞ்சம் விளையாடுறீங்களான்னு. இவரும் விளையாடுறாரு, மகிழ்ச்சியாக விளையாடுறாரு. அந்த குழந்தைய மகிழ்ச்சியாக விளையாடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சற்று நேரம் கழிந்த பிறகு, அங்கிள் எனக்கு நேரமாச்சு, எங்கள் அம்மா என்னை தேடுவாங்க, அதனால் நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது. பாலா அங்கிள்கிட்ட வாங்கிட்டு சொல்லுது. உடனே டால்ஸ்டாய் சும்மா இல்லாமல், ஏய் இயர் லுக், உங்கள் அம்மாட்ட போய் சொல்லு, நீ டால்ஸ்டாயோட விளையாடின, லியோ டால்ஸ்டாயோட இன்றைக்கி பந்து விளையாடின பூங்காலன்னு சொல்லு, உங்கள் அம்மா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறார். லியோ டால்ஸ்டாய் உலக புகழ்பெற்ற எழுத்தாளர். நம்ம ஊரில் எப்படி பாலகுமாரனோ, நம்ம ஊரில் எப்படி ஜெயகாந்தனோ, நம்ம அது போல் நம்ம ஊரில் எப்படி எஸ் ராமகிருஷ்ணனோ, அது போல் ஒரு தூக்கி கொண்டாட கொண்டாடப்பட்ட ஒரு எழுத்தாளர். அதனால் அவர் அதை சொல்கிறார். உடனே அந்த குழந்தை சொல்லுது, அங்கிள் சூப்பர் அங்கிள், நான் கட்டாயம் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், நீங்களும் உங்கள் அம்மாட்ட சொல்லுங்கள், நான் ஷர்மிஸ்தா கூட நான் விளையாடினேன் இன்றைக்கி பார்க்கல, உங்கள் அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க, ஷர்மிஸ்தா கூட விளையாடினியான்னு சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு அந்த பா பந்தை எடுத்துட்டு அந்த குழந்தை அவங்க வீட்டுக்கு போயிடுது. இவருக்கும் நம்மளை மாதிரி செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. என்னடா இது வந்து நம்ம எவ்வளோ கர்வமாக இருந்தோம், இன்றைக்கி வெக்கப்பட வச்சுட்டாலே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நான் நாம் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். எந்த சூழ்நிலையுமே எந்த காலகட்டத்திலையுமே நம்ம இருக்கிற நிலையை நிலையை வந்து உணர்ந்து அதை வந்து பெருமையாக நம்ம நமக்குள்ளே வச்சுக்கலாம். ஆனால் அது கர்வமாக மாறிச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து அழிவோட விளிம்புன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நிற்கிறோன்னு அர்த்தங்க. ஒரு மனிதனுக்கு வரவே கூடாத ஒரு விஷயம் கர்வம். கர்வம் மட்டும் வேண்டாம். அது என்னை பொறுத்த வரைக்கும் கர்வப்பட்ட காலங்கள் உண்டு. இப்போ அதான் நேற்று சொன்னேன்ல, நேற்று பழைய சொக்கலிங்கமாக தான் நின்றுட்டு போலீஸை கூப்பிட்டு கேஸு கொடு, என்ன ப்ராப்ளமு, அவன் பாவம் ஏதோ ஒரு வண்டியில் வந்து ஏதோ முன்னாடி ஏதோ கட்டுமான பொருள் ஏதோ வச்சுட்டு போகிறான், அவன் வந்து ஏதோ ட்ரில்லிங் ஏதோ மிஷின் வச்சுருக்கான், அவன் லைஃப்பை நம்ம விளையாடி நம்ம அவங்ககிட்ட நம்ம பவரை ப்ரூவ் பண்ணி ஒரு காலம் அவனை ஜெயிலில் போட்டு அப்புறம் அவன் நாளைக்கு வந்து நம்ம நாலு பேர் கூப்பிட்டு வந்து அடித்து எதுக்கு இதெல்லாம் அவன் சொன்னானா சிரிச்சுக்கிட்டே வந்து கடைசியில் அவனை அனுப்பிச்சி விட்டேன். அவன் போகும்போது கூட வந்து என் காரை பார்த்து துப்பிட்டு போனான். ஐயோ எனக்கு என்ன இருக்குது, ரோட்டில் தான் துப்புறான், நான் வண்டியில் துப்புனா நம்ம கேட்கலாம், அவன் ரோட்டில் துப்பிட்டு போகிறான். அவன் துப்புறது கூட பயந்து. அப்போ சிலர்லாம் வந்து எனக்கு சப்போர்ட்டாக அந்த அந்த இடத்துல ஒரு பத்து செகண்ட்குள்ளேயே எனக்கு சப்போர்ட்டாக வராங்க. அவன் அதெல்லாம் காதில் விழுற மாதிரியே தெரில. அப்போ அந்த இடத்துல நான் வந்து நம்ம குனிஞ்சு போகிறது தான் புத்திசாலித்தனம். இங்கே நான் வந்து கர்வப்பட்டு நான் வந்து ஒரு ஒரு அகில இந்திய அகில உலக இயக்கத்தோட தமிழ் தமிழக தலைவர், ஒரு பெரிய நிறுவ நிறுவனம் வச்சுருக்கேன், அது வச்சுருக்கேன், இது வச்சுருக்கேன், ஒரு புடலங்க ஒரு புண்ணாக்கும் கிடையாது. எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டு நான் எப்போதுமே என் மனசில் எப்போதுமே ஒரு பிச்சைக்கார மனநிலை தான் இருக்கும். அந்த நமக்கு nothing, we are nothing, we are peanut, we are zero, we are ஜீரோலேருந்து ஹீரோக்கு போக முயற்சி பண்ணிருக்க முடியாது. இன்றைக்கும் ஸ்டில் ஜீரோ தான். இந்த எண்ணம் தான் வந்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கு, என்னை உயிர்ப்போட வைத்திருக்கின்றது. ஸோ நீங்களும் உயிர்ப்போட வாழணும்னா அந்த கர்வம் இல்லாமல் வாழ பழகுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக என் தாய் ஆண்டாளுக்கு நான் சிவக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.